Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளுடைய ஆசீர்வாதத்துக்காக மூன்றாவது வார்த்தையை பேச போகிறோம். இயேசு சிலுவையிலே முழங்கின மூன்றாவது வார்த்தை என்ன இருக்கிறது? யோவான் 19ஆம் அதிகாரம் 26, 27. அப்பொழுது இயேசு தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்த நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். அல்லேலூயா. பாருங்க, இந்த பூமியை விட்டு பிதாவினிடத்திற்கு போக போகிறார். அந்த நேரத்திலும் தன்னை வளர்த்த, தன்னை பெற்றெடுத்த அந்த தாயை கனம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர்களை அனாதையாய் விட்டு போவதற்கு ஆண்டவருக்கு விருப்பம் இல்லை. இப்ப என்ன செய்யறாரு? ரெண்டு பேரையும் பார்த்து, அந்த சீசனை பார்த்து சொல்றார், அதோ உன் தாய் என்று சொல்கிறார். மரியாளை பார்த்து, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்று சொல்கிறார். ஒரு அன்பின் வார்த்தையை ரெண்டு பேருக்கும் கொடுக்கிறார். அந்த நேரமே அந்த சீசன் அந்த ஸ்திரீயை தன்னிடமாய் சேர்த்து கொண்டான். இயேசுவின் தாயாகிய மரியாளை தன் தாயை போல அந்த அன்பின் சீசன் ஏற்றுக்கொண்டதை நம்ம பார்க்கிறோம். அருமை தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே எத்தனையோ அனாதை தாய்மார்கள், அநாதை சகோதரர்கள், சகோதரிகள், வாலிப தம்பிமார்கள், தங்கச்சிமார்கள் இருக்கிறார்கள். அவர்களை நேசித்து, அவர்களை போஷித்து, அவர்களுக்கு உதவி செய்து, அவர்களை நம்ம காப்பாற்றும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு செய்தது போல இந்த வசனம் சொல்லுகிறது. ஆகவே இந்த உலகத்தில் பிறந்த எல்லாரும் நம்முடைய தாய்மார்கள் தான், நம்முடைய தகப்பன்மார்கள் தான், நம்முடைய சகோதரர்கள் தான், நம்முடைய சகோதரிகள் தான். இயேசு கிறிஸ்து அதனால்தான் கிறிஸ்தவர்கள் எல்லாரையும் நேசிக்கிறார்கள், எல்லாருக்கும் உதவி செய்கிறார்கள். எவ்வளவு துன்புறுத்தினாலும் அவர்களுக்காக ஜெபிக்கிறார்கள். ஆனால் மற்றவர்கள் அப்படி செய்கிறதில்லை. பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண்கிற பழி வாங்குகிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய, அதுவும் ஆவிக்குரிய கிறிஸ்தவர்கள் பழி வாங்குவதில்லை. தனக்கு என்ன தீமை செய்தாலும் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுவார். ஏனென்று கேட்டால் ஆண்டவராகிய இயேசுநாதருடைய போதனை அப்படிதான் இருந்தது. நான் இந்த காலைவேளையிலே உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். பரிசுத்த பிதாவே, எங்களோடு பேசுகிற நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா.